ஆஹ் இன்றைய தினம் ஆஹ் நமது பாரதி முருகன் ஆஹ் அவரால் படைக்கப்பட்ட ஆஹ் குறும்படம் ஆஹ் நாலு குறும்படம் வந்து இன்னைக்கு திரையிடப்படுகிறது. ஆஹ் அதுல ஆஹ் பாரதி மண்டலத்துல தான் முதல்ல அந்த நிகழ்வை வந்து நம்ம பாரதி முருகன் துவக்கினாரு. அப்ப இப்ப ஏன் தாய் இல்லத்துல பண்றோம் அப்படின்னா, தாய் இல்லத்துல இரண்டு படம் தாய் இல்லத்தை சார்ந்தவர்கள் அந்த படத்துல வர்றதுனால தாய் இல்லத்து பிள்ளைகள் அங்கே வந்து படம் பார்ப்பதற்கு சிரமமா இருக்கும் அப்படிங்கிற சிறு வயதுல இருந்தே அவர் நல்ல நண்பர். நானும் அவரும் இணைந்து ஆஹ் விடிய விடிய கலை இலக்கிய இரவு அப்படிங்கிற ஒரு நிகழ்வை சிவகங்கையில காமராஜர் தெருவுல அப்ப அண்ணன் மனோகரன் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாங்க. அப்போ வந்து அவருடைய தலைமையில அந்த நிகழ்வை ஆரம்பிச்சு விடிய விடிய கலை இலக்கிய இரவு நானும் அவரும் பண்ணியிருக்கோம். அவர் கேட்டாரு, நீங்க ஒரு படம் நடிக்கலாமான்னு கேட்டாரு. இல்ல நான் எப்படி முடியும்? இல்ல இல்ல நீங்க பண்ணுங்க அப்படின்னாரு. கடைசியில படம் முடிச்சுட்டு பார்க்கும்போது இன்னைக்கும் பார்க்கும்போது நம்மளா நானா அப்படி நடிச்சிருக்கேன் அப்படிங்கிற அளவுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் எனக்கும் புஷ்பராஜுக்கும் உள்ள நட்பு வந்து ரொம்ப நீண்ட காலமானது. அவர் இந்த இட- இந்த இடத்துல வந்து இவ்வளவு மகிழ்ச்சியா நீங்க உட்கார்ந்துருக்கீங்கன்னா அதுக்கு பின்னால் அவர் எவ்வளவு சிரமப்பட்டாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆஹ் எத்தனை இடத்துல அவர் வாடகைக்கு ஆஹ் இருந்தாரு, அங்கெல்லாம் எவ்வளவு சிரமத்துக்கு உள்ளானாரு, எல்லாத்தையும் நான் பார்த்து பார்த்து வந்தவன். ஒரு போராட்ட குணம் உள்ள ஒரு மனிதர் அவர். ஆஹ் அவரோட தொடர்ந்து பயணிக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
சக்தி பாரதி இயக்குனர் அவர்கள், ஆக்டர் ஹமீத் அவர்கள் மற்றும் இதில் பங்கேற்ற அனைத்து நபர்களுமே தங்களுடைய திறமையை அழகாக அற்புதமாக வெளிப்படுத்திய இந்த குறும்படம் வந்து ஒரு வினாடியில அவன் மனசு எப்படி மாறுது பாருங்க. ஒரு கருத்தை எவ்வளவு ரத்தின சுருக்கமா சொல்ல முடியுங்கிறத விசுவலா.
ஒரு செகண்ட் அவங்க மனசு மாறினது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்புறம் கடைசி திரும்பியும் அவங்க வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க, உனக்கு வந்து ரெண்டு நிமிஷம் நான் டைம் தரேன், நீ ம், யோசிச்சு சொல்லு அப்படின்னாங்க.
ம்.
ஆனாலும் அந்த அண்ணன் வந்து மனசு மாறாம அஹ், கொல்ல சொன்னவங்கள கொண்டுட்டு மனசு மாறி இது பண்ணிட்டாங்க.
சரி
அது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி.
தேங்க்யூங்க.
இன்னைக்கு டெக்னாலஜினால நம்ம எவ்வளவு அலக்களிக்கப்படுறோம், எவ்வளவு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கோங்கிற அந்த குறும்படம் வந்து நம்ம மொபைல் பயன்படுத்துறதுல எவ்வளவு நேரத்தை விரயமாக்குறோம், எவ்வளவு வாழ்க்கையில நிறைய இதை இழக்கிறோம், இயற்கையை மீறி வராங்கிறத அழகா சொல்லுது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு குறும்படமும் அந்த முத குறும்படம் பாத்தீங்களா, நம்ம அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டா அது எவ்வளவு பெரிய ஆபத்தை நமக்கே விளைவிக்குது, அந்த பொருள் அவருக்கே போய் சேருது. இதுதான் தர்மம். நாம் செய்த பாவ புண்ணியங்கள் எப்படி நம்ம உடனே வந்து சேருதோ. இதுல நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, அந்த இரண்டாவது குறும்படத்துல அந்த பொருளுக்கு ஆசைப்பட்டு ஒருத்தர் கொலை சொல்லி சொல்லும் பொழுது அவர் மாட்டேன்னு திரும்ப வருவாரு. அந்த உருக்கமான சம்பவத்தை பார்த்துட்டு ஒரு ஒரு மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்யற அந்த இறக்கம் குணமுள்ள அவரையா நம்ம கொல்ல வந்தோம் அப்படின்னு அந்த ஒரு செகண்ட்ல மனம் மாறி என்னால இந்த செயலை செய்ய முடியாதுன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட ஆட்களை திரும்ப வற்புறுத்துறாங்க. இன்னைக்கு தர்மம் இதெல்லாம் பார்க்க கூடாது, நம்ம நல்லா இருக்கிறதா தர்மம், சுயநலம் தான் தர்மம்னு சொல்லும்போது உடனே அதே துப்பாக்கி எடுத்து அவரே கொன்றாரு. அது எவ்வளவு பெரிய விஷயம் பத்திலா. அப்ப அதுதான் தர்மம்னா அந்த பணம் எனக்கு தேவை, இப்படி என்ன உள்ள நீ நாட்டுக்கு தேவையில்லை அப்படிங்கிறத உணர்த்துது.
அந்த இது எல்லாத்தையும் அவரே பாராட்டி முடிச்சிட்டாரு. சூப்பரா இருந்துச்சு. எங்களுக்கு என்னன்னா, நிவேதன் நீங்க ரெண்டாவது படம் காட்டுனீங்க, அந்த நிவேதன் நடந்து வந்தான் பாருங்க, அதை பார்த்தோன்னா எங்களுக்கு இதா இருந்துச்சு. இப்ப நடக்க முடியல.
குறும்படங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்த ரொம்ப ரத்தின சுருக்கமா சொல்லும். நீங்க மூணு மணி நேரம் செலவழிச்சு ஒரு படம் பார்த்தா ஒரு கருத்தை சொல்லும் போது அதே மூணு நிமிஷத்துலயே அதே கருத்தை சொல்ல முடியுங்கிறது ஒரு குறும்படத்தோடைய சிறப்பு. எனக்கு என்னன்னா இந்த டெக்னாலஜியை இவங்க எல்லாரும் மிக சரியா பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சு உங்களோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னையும் நடிக்க வச்சு அதில் ஒரு சாதனை படைக்க வச்சிருக்காரு அப்படின்னா சாருடைய பெருமை அவருக்கு தான் சாரம். அதாவது ஒரு பானை சோத்துக்கு வந்து ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாப்புல. அது மாதிரி இந்த ஷார்ட் ஃபிலிம் அப்படிங்கிறது வந்து மூணு மணி நேர படத்தை வந்து அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷத்துல கொடுக்கறது வந்து சாமானியப்பட்ட விஷயம் கிடையாது. அதை கரெக்டான ரத்தன சுருக்கமாக கொடுக்கறது வந்து மிகச்சிறந்தது. அதிலும் சிறந்த முறையில் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது வந்து.
நீங்கள் உண்மையிலேயே, ஆனால் முருகன் படத்தை நான் அதிகமாக பார்த்ததில்ல. இன்னைக்கு தான் நான் ஃபுல்லாக உட்காந்து பார்த்துருக்கேன். இந்த அளவுக்கு உங்களுக்குள்ள திறமை இருக்கிறது ப பரவாயில்ல. நான் உங்களோட அதை ஃபேஸ்புக்கெல்லாம் பார்ப்பேன். ஆனால் குறும்படம்ன்றது இன்னைக்கு தான் ஃபுல்லாக பார்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சுண்ணே. மென்மேலும் நீங்கள் வளரணும்.
அதுல கூட தக்காளிக்கு ஒரு குறும்படத்துல கூட நானும் நடிச்சிருக்கேன். அது ஒரு அஞ்சு நிமிஷத்துல அதை வெளிப்படுத்துற அளவுக்கு அதுக்குள்ள திறமையை முருகன் சிறப்பாக பண்றாரு.
எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி படிச்சுக்கிட்டே வாங்க, உங்களை அது கூட்டிக்கிட்டே போய் ஒரு நல்ல ஒரு அறிஞராக மாற்றிவிடும். இந்த ஐயாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் வந்து தன்னம்பிக்கையை வந்து வெளிப்படுத்துறாரு. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு புதிய சிந்தனையை நீங்கள் உருவாக்குங்க. மாற்றுத்திறனாளிகள் என்பவர்களும் மிகச்சிறந்த அறிஞர்களே அப்படிங்கிறத உங்களுக்குள்ள சேர்ந்து பேசி ஒரு சிறந்த ஒரு படைப்பை வந்து கொண்டு வாங்க.
மென்மேலும் நிறைய வளரணும். இங்க தாய் தாயிலத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா பேரும் புகழோட வளர்ந்துருவீங்க. எங்களோட பாராட்டுக்கள். வாழ்க வளமுடன்.
நமது வீட்டில் வந்து ஒரு தாய் தகப்பனை பராமரிக்கிறது பெரிய விஷயம். மாற்றுத்திறனாளிங்கிறாங்கன்னா ஆக்சுவலாக சொல்ல போனால் நீங்கள் மாற்றுத்திறனாளி கிடையாது. ஒரு எல்லாருடைய பார்வைப்பட்ட நீங்கள் வந்து ஒரு கடவுளுக்கு ஒப்பானவர்கள். கடவுளே இருக்கிற கடவுள் வந்து யாருன்னா மரியாதைக்குரிய அருமை சகோதரர். பெரிய விஷயம். எனக்கு இந்த படத்தில் வந்து வாய்ப்பு கொடுத்து இந்த இது வந்து ஒரு ஆலயத்துக்கு அதிகமான ஒரு படி மேலான இடத்துல வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்து பண்ணதுக்கு பெரிய சந்தோஷம்.
நீங்கள் மென்மேலும் வளரணும். ஒரு டயத்தில் ரொம்ப பெரிய ஆளாகி உங்கள்கிட்ட நாங்கள் டைம் கேட்டு சார் என்னைக்கு சார் வர்றீங்க என்னைக்கு சார் வர்றீங்கன்ற அளவுக்கு நாங்கள் கேட்கணும். எங்கள் ஹோமுக்கு வரணும், நீங்கள் அந்த அளவுக்கு வரணும்.
எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சார் கூட ஒரு மூணு படம் பண்ணியிருக்கோம் நாங்கள். அது மூணுமே நல்ல ஒரு சிறப்பான எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆம், நிறைய பேர் சினிமாவுக்கு வந்து நிறைய வாய்ப்பு தேடி அலைஞ்சவர்ல நானும் ஒரு ஆள். அதில் எனக்கு ஃபஸ்ட்டு கை கொடுத்தது சார் தான். சாருக்கு நன்றி. எல்லாருக்குமே நன்றி என் படத்தை பார்த்ததுக்கு. Thank you so much.
நல்லா நேச்சுரலாவே இந்த அப்படி சொடக்கு போடுறது அந்த காட்சியெல்லாம் ரொம்ப இதாகவே இருந்துச்சு. சித்தா டாக்டரா சித்தா டாக்டர் சார் ரொம்ப அருமையான ஒரு நடிப்பு. நிகழ்வுகளை தொடர்ந்து நமக்கு பாய் பார்க்க வைப்பதற்கான வாய்ப்பை முருகன் உருவாக்கி தர வேண்டும். அது மாதிரி எல்லாரும் சொன்ன மாதிரி எல்லாருடைய கனவும் நிறைவேறுறது மாதிரி இன்னும் பெரிய படத்தை எடுத்து இதே மாதிரி நம்ம தியேட்டர்ல போய் பார்க்கணும். எப்படி விஜய் படம் அந்த படம் பார்ப்பதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அதற்கான வாய்ப்பை விரைவில் வழங்க வேண்டும் என்று நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
சார் சொன்னாங்கல்ல,
நிச்சயமாக அது
உங்க திறமையெல்லாம் வெளிப்படுத்துறது மாதிரி.
தனலட்சுமி சொன்ன மாதிரி தாயிலத்துக்கு வந்துட்டு போனாலே ஆஹ் அது ஈடேறும்.
நாங்கள் சின்ன பிள்ளைன்னு நாங்கள் பார்க்கல இந்த படத்தை. நாங்கள் இந்த வந்துட்டு இந்த படத்தை கூட பார்த்துக்க. ரொம்ப நன்றி.